ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, கருங்குயில் தான் பார்க்க போகிறோம். தினமும் கருங்குயில் வந்து நாங்கள் வச்சுட்டு மிச்ச சாப்பாடு வந்து சாப்பிடுது. இங்கே கம்பெனியில் தான் இந்த வீடியோ பதிவு எடுத்திருக்கேன். இந்த கருங்குயிலோடைய கண் சிகப்பாக இருக்குதுங்க. கருங்குயில் பக்கத்துலேருந்து நான் பார்த்ததில்ல. இவ்வளோ வருஷமாக அதோடைய குரலை மட்டும் கேட்டுட்ருப்பேன், அது பறந்து ஓடுறதை பார்ப்பேன். ஆனால் இன்றைக்கி பக்கத்துலேருந்தே பார்க்குற வாய்ப்பு கிடச்சிருக்கு. இந்த கருங்குயில் இவ்வளோ குண்டாக இருக்குது பாருங்களேன். ஏன் அப்படின்னு கேட்டால், அன்னாட எங்களுடைய உணவை இதை சாப்பிட்டுட்டு தான் இருக்குது. இந்த வீடியோ பதிவு முடிகிற வரைக்குமே இது சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. நானே ஆச்சரியமாக பார்த்தேன். எனக்கே அந்த வீடியோ பதிவு எடுக்கிற வரைக்கும் ஃபோனு கையில் வச்சுக்க கை வலிச்சிச்சு. அது பறந்துருமா அப்படின்னு ஒரு வியப்பாகவே பார்த்துட்டே இருந்தேன். ஆனால் அது பறக்கவே இல்லை. எவ்வளோ நேரம் சாப்பிட்டுட்ருக்கு. ஆனால் காக்காலாம் 2-3 கொத்து கொத்தி சாப்பிட்டு ஓடிடும். இந்த கருங்குயில் ரொம்ப நேரம் சாப்பிட்டுட்டே இருந்துச்சு. சந்தோஷமாகவும் இருந்துச்சு, இப்படி தான் சாப்பிட்ணும் அப்படின்னு. இந்த கருங்குயில் என்ன பண்ணுது அப்படின்னா, காக்கா வடிவத்திலே தான் இருக்குது. காக்கா மாதிரியே, காக்கா ரூபமாகவே காக்கா மாதிரியே இருக்குது. ஆனால் வந்து கண் மட்டும் ரெட் கலராக இருக்குது. இதோடைய குரல் மாற்றமாக இருக்குது. இது எங்களுக்கு ஃப்ரெண்டு தான். நாங்கள் எவ்வளோ இங்கே சத்தமாக பேசிகிட்டு இருந்தாலும் இது பறந்தே போகாது. நாங்கள் யார் என்ன சத்தம் போட்டுட்டு இருந்தாலும் அது சார் அமைதியாக சாப்பிட்டுட்டு அது வரும், சாப்பிட்டு போகும். இன்றைக்கி இந்த வீடியோவை உங்களுக்கு பதிவிடுறேன், நீங்களும் பார்க்கணுங்கிறதுக்காக. இன்னொரு வீடியோ பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.